இப்ப நீங்க ஆம்புலன்ஸ் வந்து இன்னைக்கு மட்டுமல்ல, எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் எந்த பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவசர ஊர்தி வாகனங்கள் வந்தால் நிச்சயமாக அவர் அதை வழிவிட சொல்லி அவரே ஒரு நிமிடம் அமைதியாப்பார். அப்போ இது இப்போ சுற்றுப்பயணம் துவங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்க முதல் கூட்டம் பார்த்தோம், முதல் கூட்டத்திலிருந்து தொடர்ச்சியா வருது. முப்பது இடங்களில் தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ் வந்து எடப்பாடியார் பேச துவங்குற நேரத்துல மட்டும்தான் வருது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
யாருக்குமே பேச துவங்கும் போது தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் வருது. அவரும் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே வர்றாரு. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டே வர்றாரு ஒவ்வொரு நாளும் பேச பேச பேச. அப்போ இறுதியில அவருக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஒவ்வொரு முறையும் ஆளில்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க.
இவ்வளவு அனுமதி கொடுக்கிற காவல்துறை, இவ்வளவு பர்மிஷன் இந்த எடப்பாடி அவர் சுற்றுப்பயணத்துக்கு தமிழ்நாடு முழுக்க காவல்துறை அனுமதி, தமிழக அரசு அனுமதி இவ்வளவு கொடுக்கிற காவல்துறை ஆம்புலன்ஸை வச்சு இந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்க பார்க்கறாங்க, இதை ஒழுங்கா நடத்த விட மாட்டாங்கன்னு சொல்றது.
இது வந்து திமுகவுக்கு ஒரு மலிவான செயல் ஏன் சொல்றோம்னு சொன்னா, இப்ப அதிமுக பொதுக்கூட்ட பிரச்சார பயண பொதுக்கூட்டங்கள்ல பிரம்மாண்ட கூட்டம் வருது. எடப்பாடியார் துவங்குவதிலிருந்தே மக்கள் வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்போ அவர் மேல வாகனத்தில் மேல வந்து பேச துவங்குற ஆர்ப்பரிக்கிற வேகத்தை மட்டுப்படுத்துறாங்க.
ஸோ அப்போ கால் வராம ஆம்புலன்ஸ் வராது இல்லை சார்? நீங்க சொல்ற விமர்சனமா இருந்தா கூட ஆம்புலன்ஸ் இல்லை, இது திமுக கார் ஃபோன் பண்ணியிருக்காரு, அதிமுக அவங்களுக்கு எப்படி தெரியும்? கால் வந்தா கிளம்ப வேண்டியதானே அவங்க வேலை.
உயிர் முக்கியம் சார், அது மாற்றுக்கிறது இல்லை. யாரையும் அது வந்து சந்தேக பார்வையோடு நான் எல்லாத்தையும் பேச விரும்பல. மிக மிக முக்கியமானது உயர்வானது. ஆனா அதற்காக இப்படி வேண்டும் என்று தொடர்ச்சியா பண்றாங்க குற்றச்சாட்டை மறுக்க முடியாது.
நேற்று ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்காங்க. உள்ள அங்க இருந்த ஒரு அட்டண்டர், அவங்க ஏழு மாத கர்ப்பிணி, அவங்களையும் தாக்கியிருக்காங்க. கோட்டை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க, ஐடி கார்டை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறை சார்?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு pongalur manikandan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார். இந்த ஒரு ரெண்டு நாளாக இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குன விவகாரம் தொடர்பாக ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட எம்எல்ஏ எழிலன் நாகநாதன் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாரு. ஒரு தவறான முன்னுதாரணத்தை எடப்பாடி பழனிசாமி வந்து முன்னெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வைக்கிறாரு. உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார்? அது
அதிமுக பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணத்தை துவங்கிய நாளிலிருந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சமும் பயம் உருவாகிவிட்டது. அதன் பொருட்டாக ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்புகிற வகையிலே திமுக தனது பொய் பிரச்சாரம் கட்டமைக்கிறது. இப்ப நீங்க ஆம்புலன்ஸ் வந்து இன்னைக்கு மட்டுமல்ல, எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் எந்த பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இந்த மாதிரி அவசர ஊர்தி வாகனங்கள் வந்தால் நிச்சயமாக அவர் அதை வழிவிட சொல்லி அவரே ஒரு நிமிடம் அமைதியாப்பார். அப்போ இது இப்போ சுற்றுப்பயணம் துவங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்க முதல் கூட்டம் பார்த்தோம், முதல் கூட்டத்திலிருந்து தொடர்ச்சியா வருது. முப்பது இடங்களில் தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ் வந்து எடப்பாடியார் பேச துவங்குற நேரத்துல மட்டும்தான் வருது. இப்போ நீங்க ஒரு நாகரிகம் மாட்டாங்களா?
ம்.
இப்ப நீங்க சொல்வது எளிது. இப்ப நீங்க யாருக்குமே பேச துவங்கும் போது தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் வருது. அவரும் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே வர்றாரு. ஆம்புலன்ஸ் வருது, வழிவிடுங்க வழிவிடுங்கன்னு சொல்லிட்டே வர்றாரு ஒவ்வொரு நாளும் பேச பேச பேச.
ம்.
அப்போ இறுதியில அவருக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அப்போ நம்ம பேச துவங்குற போதெல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்டு ஒன்றை பரப்பு செய்கின்றார்கள் என்று அந்த சந்தேகம் எழுந்த பிறகுதான் விசாரித்தால் உண்மைதான். அப்படி அது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை வந்து அதிமுக சேர்ந்தவர்கள் மிரட்டினாங்க, அடிச்சாங்க செய்து வந்தது. அந்த சங்கத்திலிருந்து, ஆம்புலன்ஸ் உரிமையாளர் சங்கத்திலிருந்து ஒரு ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை வந்தது. ஆனா அந்த அறிக்கை போலி என்று தெரிய வந்தது.
ம்.
அப்போ என்ன நோக்கம் பாருங்க, உண்மையிலேயே அந்த ஆம்புலன்ஸ் வந்து மக்கள் பயன்பாடுக்கு சென்றால் யாரும் எப்பவும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் அநாகரிகமான செயலை யாருமே செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் உண்மையோ சின்ன ஒரு யாரும் பேசிட்டு இருப்பாருங்க.
ம்.
நீங்க தற்காவலை வந்து அந்த மறை செய்தி ஓதுவாங்க, அப்ப உடனடியே நிறுத்துவாங்க.
பாங்கு வீசும்போது. ம்.
இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் இயல்பான ஒன்று.
ம்.
இது வந்து இதுல எந்த உள்நோக்கம் இல்லை, யாருக்கும் தடைக்கல.
ம்.
உயிரை விட ஒரு முக்கியமான
இல்ல, எங்கிருந்து இந்த சந்தேகம் வருது சார்? என்னன்னா, இப்போ நீங்க தொடர்ச்சியா முப்பது பொதுக்கூட்டங்களுக்கு வருதுன்னா ஏதாவது எமர்ஜென்சி இருந்திருக்கலாம், ஏதாவது கால் வந்திருக்கலாம். அப்படியே வந்தா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல கூட்டம் விலகுச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸ் கடந்து போயிட போகுது. இவ்வளவு அனுமதி கொடுக்கிற காவல்துறை, இவ்வளவு பர்மிஷன் இந்த எடப்பாடி அவர் சுற்றுப்பயணத்துக்கு தமிழ்நாடு முழுக்க காவல்துறை அனுமதி, தமிழக அரசு அனுமதி இவ்வளவு கொடுக்கிற காவல்துறை ஆம்புலன்ஸை வச்சு இந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்க பாக்குறாங்க, இதை ஒழுங்கா நடத்த விட மாட்டாங்கன்னு சொல்றது உண்மையிலேயே அந்த விமர்சனம் ஒரு மாதிரி வேடிக்கையா இருக்குன்னு திமுகவினர் சொல்றாங்க சார்.
இல்ல, இதுல அப்படி இல்லைங்க. அதாவது அவர் பேச ஒரு கோர்வையா நீங்க விவாத நிகழ்ச்சி ஒரு கோர்வையா பேச துவங்கும் போது ஒரு இடைமறித்தல் வந்தாலே மனசுக்கு அந்த கோர்வை போயிடுது, தடைபடுறது.
ம்.
இப்ப அவர் பேச துவங்குற போது மட்டும் சரி எப்படி வருங்க?
ஓகே.
இப்போ நம்ம அதான் திரும்ப சொல்றேன், அது எந்த நோக்கமும் இல்லை.
ம்.
அவர் பேச ஆரம்பிச்சால் மட்டுமே எப்படி வருது? அப்ப நீங்க இது வந்து திமுகவுக்கு ஒரு மலிவான செயல்னு ஏன் சொல்றோம்னு சொன்னா, இப்ப அதிமுக பொதுக்கூட்ட பிரச்சார பயண பொதுக்கூட்டங்கள்ல பிரம்மாண்ட கூட்டம் வருது.
ம்.
எடப்பாடியார் துவங்குவதிலிருந்தே மக்கள் வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க.
ம்.
அப்போ அவர் மேல வாகனத்தில் மேல வந்து பேச துவங்குற ஆர்ப்பரிக்கிற வேகத்தை மட்டுப்படுத்துறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த வேகத்தை மட்டுப்படுத்தி ஒரு பத்து நிமிஷம் ஆயிருங்க நல்லா பண்ணி அவர் பேச அந்த சகஜ நிலைக்கு வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆயிருது. அப்போ இதை தொடர்ச்சியா பண்றாங்க.
ம். இல்ல, நீ கூடுதலா ஒரு பத்து நிமிஷம் எடுத்து பேசுங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்து பேசுங்க, யார் தடுக்க போறா?
இல்ல, நான் சொல்றது இது தவறுன்னு சொன்னீங்க. அதாவது இப்படி ஏன் திட்டமிட்டு பொய்யா பண்றீங்க?
ம்
உண்மையிலே இல்ல அது. அந்த ஆம்புலன்ஸ் போனது பாத்தீங்கன்னா உண்மையிலே விசாரிச்சா அந்த மாதிரி சார் ஒண்ணும் இல்லை சார், அந்த கூட்டத்துக்கு அருகாமையில் உள்ளவர்களே ஒரு தொலைபேசியில் வேணா திமுக சேர்ந்தவரை போன் பண்ணி உள்ள வர சொல்லலாம்.
ம்
இப்ப நீங்க ஒரு முறையை கொடுங்க, யாரு போன் பண்ணா, எந்த எந்த மருத்துவமனைக்கு அழைத்து போய் போன் பண்ணாங்க, அதுல என்ன நோயாளி பாதிக்கப்பட்டவர் யாரு, எந்த மருத்துவமனைக்கு போன் பண்ணாங்க சொல்ல சொல்லுங்க.
ம் ம் ம்
எது அந்த தரவே இல்லையே.
ம் இப்போ நேற்று வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கரெக்ட் சார், நேற்று ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்காங்க.
வேற ஒரு முப்பது
அதில் அரசு கொடுக்குற அந்த ஆம்புலன்ஸ் நிர்வாகம் இஎம்ஆர்ஐ கொடுக்குற ரிப்போர்ட் என்னன்னா, எங்களுக்கு அங்கேருந்து விஸ்வான ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னு ஒரு லேடி கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருச்சி திருச்சி பெட்ரோல் திருச்சி கண்ட்ரோல் தான் வந்தது. அங்கேருந்து நாங்கள் டைவர்ட் பண்ணி அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் மூவ் பண்ணோம் அப்படின்னு அவங்க கிளியரான டேட்டா கொடுக்குறாங்க. ஸோ அப்போ கால் வராமல் ஆம்புலன்ஸ் வராது இல்லை சார். நீங்கள் சொல்கிற விமர்சனமாக இருந்தால் கூட ஆம்புலன்ஸ் இல்லை, இது திமுக கார் ஃபோன் பண்ணியிருக்காரு, அதிமுக அவங்களுக்கு எப்படி தெரியும்? கால் வந்தால் கிளம்ப வேண்டியதானே அவங்க வேலை.
இல்ல முப்பது முறை முறைக்கு பிறகு குற்றச்சாட்டு எழுந்த பிறகு போலியான ஒரு அறிக்கை அவங்க வழங்கினாங்க செய்தி பரவிய பிறகு இதை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்றே ஒரு நோயாளியை தயார் செய்து அதற்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் நேரத்தை அந்த எடப்பாடியார் பேசுற நேரத்தை உறுதி செய்து அதையும் போலியா பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க எந்த நீங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கொச்சை செயல் விரும்ப மாட்டாங்க. ஒரு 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 திட்டமிட்டு ஒரு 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 பொதுக்கூட்ட நிகழ்ச்சி அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
அது எந்த வழியில போகுங்கிறது அது நிச்சயமா இருக்குங்க. நீங்க ஒரு நிகழ்ச்சியை அப்படின்னா இது மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற இடம், இந்த மாதிரி அவசர இடம், இந்த இடம் வேணாம்னு சொல்லிட்டு போங்க, இடத்த மாத்தி கொடுங்க. அப்படி இல்லை இல்ல. அப்போ அனுமதிக்கப்பட்ட இடம் தான் அது. அப்போ அனுமதிக்கப்பட்ட இடத்துல வந்து மாற்று வழி அனுப்புங்க. உயிர் முக்கியம் சார், அது மாற்றுக்கிறது இல்லை. யாரையும் அது வந்து சந்தேக பார்வையோடு நான் எல்லாத்தையும் பேச விரும்பல. மிக மிக முக்கியமானது, உயர்வானது.
ம்
ஆனா அதற்காக இப்படி வேண்டும் என்று தொடர்ச்சியா பண்றாங்க குற்றச்சாட்டை மறுக்க முடியாது. இது
சரி சார், அப்படியே நீங்க அப்படியே அந்த குற்றச்சாட்டு வச்சா கூட இனிமே ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க ஆம்புலன்ஸ்ல ஏத்துற மாதிரியா போகும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஏன்னா கிட்டத்தட்ட மிரட்டுற தொனியில பேசுறாரு சார். இப்போ அதனுடைய விளைவு தான் நேற்று ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்காங்க. உள்ள அங்க இருந்த ஒரு அட்டண்டர், அவங்க ஏழு மாத கர்ப்பிணி, அவங்களையும் தாக்கியிருக்காங்க. கோட்டை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க, ஐடி கார்டை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறை சார்?
இல்ல, அதாவது தொண்டர்கள் ஏற்கனவே உணர்ச்சி வசப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா தொடர்ச்சியா அப்படி திமுக அரசு நம்மளை இப்படி வந்து கேவலப்படுத்துது, கேலி கூத்தாக்குன்னு சொல்லி உணர்ச்சி வசமா இருந்தாங்க.
ஆம்புலன்ஸ் டிரைவர் வர்றது கேலி கூத்தா சார்?
இல்ல சார், நீங்க ஆம்புலன்ஸ் டிரைவர் வருது இல்ல, ஆம்புலன்ஸ் டிரைவர் திட்டமிட்டு பொய்யா போலியா வர்றதுங்க. ஏங்க
அது ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு தெரியாது இல்ல சார். அவருக்கு கால் வந்தா போக வேண்டியது அவர் வேலை. அவருக்கு எப்படி தெரியும் இது உண்மையா போலியான்னு?
அப்ப இது இல்ல இல்ல இதுதான் வந்து இது நீங்க இது இப்படி சொல்றீங்களா, இது இப்படி சொல்லுங்க. அதாவது இங்க நிகழ்ச்சி நடக்குன்னு தெரியும், நிகழ்ச்சி நடக்க மாற்றுப்பாதை இல்லாம இருக்குமா?
ம்
வேற எல்லா வாகனம் வாகனமா அப்படி நீங்க சமைச்சு நிப்பாங்களா? வாகனமே போகாம தான் இருக்குமா?
ம்
நிச்சயமா தெரியுங்க. அதாவது முன்கூட்டியே இந்த வழியாக மற்ற வாகனங்கள் செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தல் பட்ட செய்யப்பட்டிருக்குங்க. அப்ப அதுலயே போறது இல்ல, இதுல போய் நெருக்கத்துல போய் நேரம் விரயமாகறதுக்கு நேரம் போயிடலாமே.
ம் ம் ஓகே.
அப்போ இது வந்து வேணுமென்னே பண்றதுங்க. அது சொல்ல வர்றேன். ஊர் அதாவது கூட்டத்துக்கு மத்தியிலேயே தான் போகணுமா? அப்ப இது எவ்வளவு சிரமம் அது.
ம்.
அது ஏதாச்சும் வேகமா வந்து யாரோ குறுக்கு போய் அது யூத்தாயிட்டா
சார் அது கரெக்டு சார். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவங்களுக்குன்னு அந்த லொக்கேஷன் காட்டும், அது அவங்களுக்கு ஷார்ட்டஸ்ட் ரூட்டுன்னு ஒரு லொக்கேஷன் மேப் காட்டும், அவங்க அந்த லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி வருவாங்க. அப்போ அங்கே கூட்ட நெரிசல் இருக்கும்போது விலகிட்டீங்கன்னா நான் போயிடுவேன், இல்லைனா திரும்ப ரிவர்ஸ் எடுத்து நான் சுற்றிட்டு போக முடியாதுல்ல சார். உங்களுக்கு மெடிக்கல் டேர்மில் கோல்டன் ஹவர்ஸ் எவ்வளோ முக்கியம்னு தெரியும். எவ்வளோ ஷார்ட்டாக போக முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக போக பார்ப்பாங்க.
இல்ல, அதாவது ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு மக்கள் மத்தியில வாகனம் போய் ஒதுங்கி ஒதுங்கி போறதுக்குமே நீங்க ஒரு வெகு எளிமையாக வாகனம் இல்லாத போதே வேகமா போறது வித்தியாசம் இருக்குங்க.
ஏன் நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் விலகி தான் நில்லுங்களே, என்ன இப்போ கெட்டு போச்சு? அதிமுக தொண்டர்களும் ரெண்டு நிமிஷம் விலகி தான் நில்லுங்களே.
நீங்க இங்க பாரு, முப்பது முறையாக விலகி நின்று நின்று வழிவிட்டு பொதுச் செயலாளரை மேடையில் சொன்னாரு.
முந்நூறு முறை கூட விலகி நிக்கலாம் சார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தானே பெருமை
இது ஒரு இது வந்து புரிஞ்சுங்க, மக்கள் பிரச்சனையை மடைமாற்றம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு விவாதத்தை உருவாக்க திமுக விரும்புதுங்க. இப்படிதான் ஒவ்வொன்றையும் பண்ணுவாங்க.
சார். இபிஎஸ் தானே சார் ஆரம்பிச்சாரு.
இல்ல இல்ல ஏங்க அவர் ஆரம்பிச்சாருன்னா முப்பது முறையும் அவர் என்ன வேண்டாம்னு சொன்னாரா? யாரு விடாதீங்கன்னு சொன்னாரா?
ம்.
முப்பதாம் முறை சொல்றாருங்க.
ம்.
இருபத்தி ஒன்பது முறை பொறுமை காத்தவர்கள் முப்பதாம் முறை சந்தேகம் வருது, பேசிட்டு இருக்காங்க முந்தின நாள இந்த மாதிரி பண்றாங்களேன்னு சொல்லும்போது அடுத்த நாள் அதே மாதிரி டயத்துக்கு வருது சார்.
ம்.
அதே டயத்துல எப்படி வருது சார்?
ம்.
நீங்க அதை நீங்க சந்தேகப்படலாம். நீங்க நீங்க ஊடகவியலாளரா அதை வந்து ஒரு ஆய்வு பண்ணுங்களா?
சரி சார், நீங்க சந்தேகப்படுங்க, அதை ஒரு விமர்சனமா கூட வைங்க. ஆனா உங்க அந்த வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, ஆம்புலன்ஸ்ல வரவங்க ஆம்புலன்ஸ்லயே போவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் என்னன்னா, அப்போ வரவங்களை அடிச்சு போடுங்கன்னு அர்த்தமா? அப்படிதான் தூண்டி விடுறாரா
இது வந்து இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒன்றுக்காக கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டது சரிதான். ஏன்னா ஒரு மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கிறார். உண்மையில் வந்து போலி
சார்? ஆம்புலன்ஸும் மக்கள் பிரச்சனை தான் சார்.
சார் மக்கள் நீங்க நீங்க திரும்ப திரும்ப ஆம்புலன்ஸ் சொல்லாதீங்க, இது வந்து ஏமாத்துறான்னு சொல்றேன் நான். போலியா பண்ணாதீங்க, உண்மையா பண்ணா ஏங்க இருபத்தி ஒன்பது முறை அவரே மைக்கில் சொல்லி வழிவிடுங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்புறம் நீங்க இது மக்கள் பிரச்சனை சொல்லி எப்படி சொல்லவே இல்லை.
ம்.
அது வரைக்கும் சொல்ல, அதாவது ஒண்ணு முதல் நாள் இருந்து கடைசி நாள் வரைக்கும் இப்படியே பேசினாலும் சொல்லுங்க. ஒரு மனிதன் பொறுமை காத்து எல்லை மீறி வந்தா என்ன செய்வீங்க? பேசணும், அவரு இயல்பா பேசினா ஆகணும்.
ஆ நான் பேசும்போது ஒருவேளை எனக்கு ஃப்ளோ கட் ஆயிடுது, இந்த ஆம்புலன்ஸ் தொடர்ச்சி வந்துட்டே இருந்தா அப்படின்னு அப்படி இபிஎஸ் நினைக்கிறாரா?
இல்லை சோ அவருக்கு அவருக்கெல்லாம் இந்த விளம்பரம் தான் முதலமைச்சருக்கு தேவையில்லைங்க. அதெல்லாம் அல்ல. ஒருவரை திட்டமிட்டு மக்களுடைய குறைகளை சொல்லுகிற போது அதற்கு விரோதமான ஒரு செயலை செய்கிற திமுக ஆட்சி, ஸ்டாலினுடைய அரசு.
ம். ம்.
எனவே பேசுறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அவ்வளவு இது கடந்து போயிடுறாங்க, அவ்வளவுதான்.
ம். சார் இப்போ கரெக்ட் சார். இப்போ இப்போ என்னன்னா சார், நம்ம நிறைய போராட்டங்களை பார்க்குறோம், நிறைய இடங்களை பார்க்குறோம், ஈவன் ஜல்லிக்கட்டு போராட்டங்களை பார்க்குறோம். ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் எல்லாரும் வழி விடும்போது அந்த க்ரௌடாக உணர்ச்சி வசப்பட்டு ஆர்ப்பரிப்பாங்க. நம்ம சாலையில் போகும்போது டிராஃபிக்ல ஆம்புலன்ஸ் மாட்டிக்கிச்சுன்னா நம்மளே பதட்டத்தில் வண்டியை நம்ம வண்டிக்கு எதாவது ஆச்சுன்னா கூட பரவாயில்லன்னு ஓரம் கட்டிட்டு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுறோம். ஸோ அவ்வளோ ஆம்புலன்ஸாக அவ்வளோ கன்சர்னாக மக்கள் ஐயோ உள்ளே யாருக்காவது இருந்தால் என்ன ஆகிட போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது முக்கியமான பொறுப்புல இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர், ஒரு முதலமைச்சரா இருந்தவர் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தும் போது, இப்ப நேத்து ஆம்புலன்ஸை மறிச்சு டோரை தாக்கி உள்ள திறந்து ஒரு மாதிரி அந்த அந்த ஆம்புலன்ஸே ஏதோ ஒரு பெரிய கலைவரமா அந்த ஆம்புலன்ஸை மாத்திட்டாங்களே சார். அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்றாரு, எனக்கு ஃபோன் வருதுங்க அப்படின்றாரு.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, திரும்ப திரும்ப எனக்கு பேச விருப்பம் இல்லை. இது வந்து தேவையில்லாத விவாதம் உண்மை சொன்னா. ஏன்னா அந்த ஆம்புலன்ஸ் போற வேகத்துல இப்ப ஒண்ணும் இல்லை, நானே தினசரி சாலையில் பயணிக்கும் போது ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டாலே ஒதுங்கி நின்னு பழக்கம்.
எஸ்.
இது எல்லாருக்கும் இயல்பான பழக்கம்ங்க.
ம்.
இதுல வந்து நீ அவர் எல்லாம் இப்ப குறை சொல்ல திமுக மாதிரி சொல்லாதீங்க.
ம்.
திமுக வேணும்னு பேசுறாங்க. என்ன தகுதி பத்திரிகையாளர் பேர்ல நிறைய பேர் இப்படி பேசுறாங்க.
ம். ம்.
அவர் முதலமைச்சருக்கு தகுதி இல்லை, அது இது இல்லை, இன்னும் திமுக யோக்கியான்னு பேசுறாங்க. அதெல்லாம் இல்ல. ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டிய அவசியம். இப்ப விஜய் மாற்ற மாட்டாங்க, அந்த வழியில் ஆம்புலன்ஸ் சொல்றீங்க, அப்படி இல்ல.
ம். ம்.
இதே மாதிரி திமுக பண்ணது திரும்ப என்ன நீங்க
சார், அங்க தேசிய நெடுஞ்சாலையில ஆம்புலன்ஸ் போச்சு சார். அவங்க விஜய் தொண்டர்கள் வழி விட்டாங்க சார்.
நீங்க இங்க பாருங்க, நான் சொல்றது என்ன, அரசு தான் பொறுப்பு. நீங்க வந்து ஆம்புலன்ஸ் இது மாதிரி அவசர ஊர்தி எல்லாம் போகணும்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு செய்யறது அரசின் பொறுப்பு சார்.
ம்.
மக்களுக்கு பொறுப்பு விட அரசுக்கு பொறுப்பு. ஏன்னா ஒரு பெருங்கூட்டம் கூடி இருக்குது, ஒரு பெருங்கூட்டம் கூடிய நிலையை யாரு கட்டுப்படுத்துவீங்க? உங்களால பேச முடியுமா?
ம்.
ஏன் நீங்களே திமுக ஆளை தயார் பண்ணி அடிக்கலாம்ல, செய்யலாம்ல, சந்தேகப்படலாம்ல.
ம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு சமூக விளைவு கூட ஊடுருவ வாய்ப்புண்டு. எனவே அரசுதான் முன்னெச்சரிக்கையாக எப்போதும் நடக்கணுங்க.
ம்.
ஏன்னா அதிகாரம் வந்து இருக்குது, அவங்க உத்தரவுல எல்லாமே செயல்பாடு நடக்குங்க. எனவே இது வந்து எதிர்கட்சி குறை சொல்றது தவறு.
ம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.